மார்க்கத்தில் எதை கண்ணியம் என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ, மார்க்கத்தில் எது முக்கியம் என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ, அதை நாம் கண்ணியமானதாகவும் முக்கியமானதாகவும் கருத வேண்டும். அந்த அடிப்படையிலே ஃபாத்திஹத்துல் கிதாப், அல்லாஹுடைய வேதத்தின் தொடக்கம் என்று சொல்லக்கூடிய சூரத்துல் ஃபாத்திஹா, இந்த சூரத்துல் ஃபாத்திஹா இருக்கிறதே எல்லா விதமான மேன்மைகளுக்கும் எல்லா விதமான உயர்வுகளுக்கும் இது அடிப்படை. சூரத்துல் ஃபாத்திஹாவினுடைய ஒவ்வொரு வரியும் அன்பானது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்று தொடங்கக்கூடியது, அந்த பிஸ்மில்லாஹை பற்றி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று தொடங்கக்கூடியது. அதேபோல அர் ரஹ்மான் ரஹீம் ஒவ்வொரு வார்த்தையை பற்றும் அவ்வளவு விரிவாக ஹதரத் சையதுனா அலி நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், சூரத்துல் ஃபாத்திஹாவிற்கு மாத்திரம் நான் விளக்கம் எழுத ஆரம்பித்தால் பல ஒட்டகைகள் சுமக்கும் அந்த அளவுக்கு விளக்கம் எழுத முடியும்னு சொன்னான். அந்த அளவிற்கு நுட்பங்களும் மேன்மைகளும் பொதிந்தது தான் சூரத்துல் ஃபாத்திஹா. இதற்கு உம்முல் குர்ஆன், குர்ஆனுடைய தாய் என்று இதற்கு பெயர். உம்முல் குர்ஆன் ஏனென்று சொன்னால் மொத்த குர்ஆனுடைய சாரமும் இதில் இருக்கிறது. சூரத்துல் ஃபாத்திஹாவை பொறுத்தவரையிலே மொத்த குர்ஆனுடைய சாரமும் இதிலே அல்லாஹு தஆலா அமைத்து வைத்திருக்கிறான். ரப்பு தன்னை பற்றி அறிமுகப்படுத்துகிறான். அவன் யார்? ரப்புல் ஆலமீன். அவன் தன்னை பற்றி அறிமுகப்படுத்துகிறான். அதேபோல் இபாதாத்துகளை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது, கியாமத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது, மனித வாழ்க்கையினுடைய லட்சியம் என்ன, ஹிதாயத், அந்த ஹிதாயத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஹிதாயத்தை பெறுவதற்கான வழிகள் என்ன என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய கொள்கைகளை சொல்லப்பட்டிருக்கிறது, வணக்க வழிபாடுகளை சொல்லப்பட்டிருக்கிறது, மனிதர்கள் நடந்து கொள்ள வேண்டிய நடைமுறைகளை பற்றி குர்ஆன் சொல்லியிருக்கிறது. எனவே உம்முல் குர்ஆன், குர்ஆனுடைய தாய், இது அசல் என்று பெருமக்கள் அசாஸ் என்றும் கூட ஒரு பெயர் இருக்கிறது. குர்ஆனுடைய அடிப்படை, குர்ஆனுடைய அடிப்படை என்றும் இது சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், லா ஸலாத்த இல்லா பி ஃபாத்திஹத்தில் கிதாப், சூரத்துல் ஃபாத்திஹா ஓதாமல் எந்த தொழுகையும் இல்லைன்னு சொன்னார். தொழுகையே இல்லை. லா ஸலாத்த இல்லா பி ஃபாத்திஹத்தில் கிதாப், தொழுகை என்பதனுடைய அடிப்படையே சூரத்துல் ஃபாத்திஹா தான். குர்ஆனில் வேறு யாருக்கும் எது மனப்பாடம் இருக்கிறதோ இல்லையோ, ஒவ்வொரு நாளும் 17 தடவை ஃபர்லா கண்டிப்பாக ஓதியே தீர வேண்டும். 17 தடவை ஒரு நாளைக்கு 17 ரக்காத்துன்னா கண்டிப்பாக ஃபர்லான தொழுகைகளில் மாத்திரம் அது கண்டிப்பாக ஓதப்பட வேண்டியது. இன்னும் சுன்னத்தான தொழுகைகள் மற்ற தொழுகைகள் எல்லாத்துலேயும் எவ்வளோ ஓத வேண்டியது இருக்குது.
ஒவ்வொரு முஃமினான மனிதனும் 17 தடவை கண்டிப்பாக ஓத வேண்டிய, அப்படியானால் அது மனப்பாடம் செய்திருக்க வேண்டிய, மனனம் செய்திருப்பது ஃபர்லான அளவுக்குண்டான ஒரு உன்னதமான ஒரு சூறா தான் சூரத்துல் ஃபாத்திஹா என்பது. உண்மையானவர்களே, குர்ஆனில் எந்த சூறாவை எடுத்துக்கிட்டாலும் ஒன்று மக்கியா இருக்கும், அது மதனியா இருக்கும். மக்காவில் இறங்கியிருக்கும், அது மதீனாவில் இறங்கியிருக்கும். ஆனால் இந்த சூரத்துல் ஃபாத்திஹா மக்காவிலையும் தனியாக அல்லாஹ் இறக்கினா, மதீனாவிலையும் தனியாக இறக்கணும். சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு ரெண்டு பேர், இது மக்கி மதனி. இது மக்காவிலும் இறக்கப்பட்டது, மதீனாவிலும் இறக்கப்பட்டது. இதனுடைய முக்கியத்துவத்தை, இதனுடைய மாண்பை உம்மத்திற்கும் உலகத்திற்கும் உணர்த்துவதற்காக அல்லாஹு தாலா இதற்கு உயர்வை சொல்லியிருக்கிறான். அதே போல அல்லாஹ் குர்ஆனில் சொல்வான், உலகத் ஆத்தைனாக்க சபஅம் மினல் மசானி, நாயகமே திரும்ப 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 ஓதக்கூடிய 7 ஆயத்துகளை உங்களுக்கு நாம் தந்திருக்கிறோம் என்று சொல்லிவிட்டு, ஒரு குர்ஆன் அல் அதீம், சங்கையான குர்ஆனை தந்திருக்கிறோம் என்று சொன்னான். குர்ஆனும் சூரத்துல் ஃபாத்திஹா வேறு ஒன்றும் இல்லை, குர்ஆன்ல உள்ளதுதான் சூரத்துல் ஃபாத்திஹா. ஆனால் அல்லாஹு தாலா உங்களுக்கு நான் திரும்ப திரும்ப ஓதக்கூடிய 7 ஆயத்துக்களை, ஏதாவது சூரத்துல் ஃபாத்திஹாவையும் தந்தேன், ஒரு குர்ஆன் அல் அதீம், அதுவே மகத்தான குர்ஆன் என்று விளக்கம் சொல்வார் சூரத்துல் ஃபாத்திஹா. எனவே சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுனா ஒரு குர்ஆன் ஓதுன மாதிரி. சொல்லுவாங்க, எந்த நல்ல காரியமாக இருந்தாலும் குல்லு அம்ரின் தீபாலின், நல்ல காரியங்கள் எதிலும் அல்லாஹுடைய இஸ்மு சொல்லப்படவில்லை என்றால் அது பரக்கத்தில்லாதது. குல்லு அம்ரின் தீபாலின், எந்த காரியமாக இருந்தாலும் சரி, அதிலே அல்லாஹுடைய ஹம்து சொல்லப்படவில்லை என்றால் அது அல்லாஹுடைய அருளை விட்டும் தூரமானது, பரக்கத்தில்லாததுன்னு சொன்னார். அதனால தான் எந்த துவாவானாலும் சரி, பயானானாலும் சரி, எந்த காரியமாக இருந்தாலும் சூரத்துல் அது அல் பிஸ்மியை கொண்டும் ஹம்தை கொண்டும் தொடங்கப்படுகிறது என்று சொன்னால் அது அவ்வளவு மாண்பானது. பொதுவாக அரபியிலே எதுக்கு ரொம்ப அழகான அதிகமான பெயர்கள் இருக்கிறதோ அது அந்த அளவிற்கு மாண்பானது. சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு நிறைய பேர், சூரத்து சலாத்தின் பேர், இது தொழுகையின் சூறான் பேர், சூரத்துல் காஃபியா நிறைவானது என்று பெயர், தலீமுல் மஸ்அலா அல்லாஹ்விடத்தில் எப்படி நாம் துஆ செய்ய வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கக்கூடிய சூரா. எடுத்த உடனே இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் இல்லை, முதல்ல அல்லாஹுவை புகழ வேண்டும், அவனுடைய மாண்பை சொல்ல வேண்டும், ரப்பினுடைய குதிரத்தை எல்லாம் சொல்லி அதற்கு பிறகுதான் துஆ செய்வது என்று நாம் மற்ற துஆக்களை கேட்பதற்குண்டான அந்த நடைமுறையை சொல்லிக் கொடுக்கக்கூடிய சூரா. உம்முல் அத்இயா என்று சொல்வார்கள். உலகத்தில் எத்தனை துஆ இருந்தாலும் எல்லா துஆவிற்கும் அடிப்படை ஹிதாயத்து தான். அல்லாஹ் குர்ஆன் இந்த உலகத்தில் நம்மளை இறக்கினதுக்கான காரணமே ஹிதாயத்து தான். பூமி சொர்க்கத்திலிருந்து இறக்கும் பொழுது அல்லாஹ் சொன்னா, குல் நஹபித்து மின்ஹா ஜமீஆ, எல்லாரும் போங்க, ஃபைம்மா ஏத்தி என்னக்கு மின்னி ஹுதன், என்னிடத்திலிருந்து ஹிதாயத்து வரும். யார் அந்த ஹிதாயத்தை பின்பற்றினார்களோ எந்த கவலையும் எந்த துக்கமும் இல்லை, மீண்டும் மகத்தான பாக்கியமான சொர்க்கமும் அல்லாஹுடைய பொருத்தம் கிடைக்கும். அல்லாஹ் நமக்கு அந்த நசீவை தந்தருள வேண்டும். துஆக்களில் அடிப்படையானது ஹிதாயத். அந்த ஹிதாயத்தை குர்ஆன் சொல்லித் தருகிறது. அந்த ஹிதாயத்தை பெறக்கூடிய வழிகளை சொல்லித் தருகிறது. அதிகமான பெயர் உள்ளவைகள் பொதுவாக அரபியிலே அது மகத்துவம் மிக்கது. சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு நிறைய பேர் இருக்குது. எப்படி அல்லாஹ்வுக்கு நிறைய திருநாமங்கள் இருக்கிறதோ, அஸ்மாவுல் ஹுஸ்னா அழகான திருநாமங்கள் ரப்புக்கு நிறைய இருக்கிறது. அதே போல கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் ஏராளமான திருநாமங்கள். அனா முஹம்மதுன், நான் தான் முஹம்மத், வான அஹ்மத், நான் தான் அஹ்மத், வானல் ஹாஷிர், வானல் ஆகிப், நபி தௌபா, நபி ரஹ்மா, யாசீன், தாஹா, ஹாமீம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு நிறைய பெயர்கள். பெயர் அதிகமாக இருக்கிற அளவுக்கு மகத்துவம் இருக்கிறது. சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு அந்த அளவுக்கு நிறைய பெயர்கள். அதாவது ஷைத்தான் 4 கட்டங்களில் அழுது புரண்டு புலம்பினான் என்று வருகிறது ஹதீஸில். 4 கட்டங்கள்ல ஷைத்தான் தன்னிலை மறந்து அழுது புலம்பினான். அது 4 கட்டம். முதலாவது ஹீன லுஈன, அவன் சபிக்கப்பட்ட நேரத்தில், அந்த நேரத்தில் அவன் அழுது புலம்பினான். ரெண்டாவது வஹீன ஹூபித்த, இந்த பூமியில் இறக்கப்பட்ட நேரத்தில். மூன்றாவது வஹீன ஒலிதன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தில் பிறந்த நேரத்தில். நாலாவது வஹீன உன்சில ஃபாத்திஹத்துல் கிதாப், சூரத்துல் ஃபாத்திஹா இறக்கப்பட்ட நேரத்தில். ஷைத்தானுக்கு அந்த அளவிற்கு வேதனையையும் அவனால் தாங்க முடியாத அளவிற்குண்டான மகத்துவத்தையும் கொண்டதாக இருக்கிறது. சல்லாஹ் சொன்னாங்க, அல்லாஹு தாலா ஹதரத் உபை ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு சல்லாஹ் கூப்பிட்டு சொல்லுவாங்க, அல்லாஹ் எனக்கு ஒரு சூறாவை தந்திருக்கிறான், அதுபோல் ஒரு சூரத்தை தௌராத்திலோ இஞ்சியிலோ ஜபூரிலோ என் குர்ஆனிலே கூட வேறு சூறா அது மாதிரி இல்லைன்னு சொன்னான். அது மாதிரி வேறு சூறா அல்லாஹு தாலா இறக்கல்ல, அவ்வளவு மகத்துவமிக்க சூறான்னு சொல்லி ஃபாத்திஹத்துல் கிதாப் இந்த சூறாவை சல்லா செல்லம் அவங்க சொல்லி காமிச்சான். இது நாம் ஓதுவது என்பது இருக்கிறதே எல்லா அடிப்படை துவாவுக்கும் அடிப்படை. சூரத்துல் ஃபாத்திஹா மாத்திரம் ஒரு ஆள் ஓதுறாரு, துவாவாக ஆயிடும். ஷிஃபா மின் குல்லிதா, எல்லா வியாதிக்கும் இது ஷிஃபான்னு சொன்னாங்க. எல்லா வியாதிக்கும். ஒரு ஆளுக்கு வியாதி வந்துச்சுன்னா 2 காரியம் செய்யணும். ஒன்று மருத்துவம் பார்க்கணும், இன்னொன்று ஓதி பார்க்கணும். தானும் ஓதணும், மற்றவங்கள ஓத சொல்லவும் செய்யலாம். அதனால அந்த எல்லா விதமான வியாதிகளுக்கும், இந்த வியாதி அந்த வியாதின்னு இல்லை, எல்லா வியாதிக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூரத்துல் ஃபாத்திஹாவை சொன்னார்கள், ஷிஃபா மின் குல்லிதா. புகாரில் பல ஹதீசுகள் இது சம்பந்தமாக வருது. அதனால எல்லா வியாதிகளுக்கும் நமக்கு ஒண்ணுமே தெரியல, யாருக்கும் சூரத்துல் ஃபாத்திஹா தெரியத்தானே செய்யும். சூரத்துல் ஃபாத்திஹாவை நாம் ஓதி யா அல்லாஹ் பூரணமான ஷிஃபாவை தான் சொல்லி எப்படி செய்யலாம், சொல்லலாம். அதனால இது ஷிஃபா மின் குல்லி தான் ரசூலுடைய வாக்கு. எல்லா வியாதிக்கும் இது நிறைவான ஆரோக்கியத்தை தரக்கூடிய சூரத் என்று சொன்னார். தன்சீலு ரிஸ்கில் வஃபீர், நிறைவான ரிஸ்கை நமக்கு தரக்கூடியது. சூரத்துல் ஃபாத்திஹா ஓதிட்டு நம்ம துவா செய்கிறோம் என்றால் நிறைவான ரிஸ்கை ஏற்படுத்தி சூரத்துல் ஃபாத்திஹா வாய்ப்பு இருக்குது, நிறைய ஓதுறோம், ஒரு 10 தடவை ஓதுறோம், 40 தடவை ஓதுறோம் என்றால் நிறைவான ரிஸ்கை அது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து இறக்கி தருவதற்கு காரணம். அதே போல விரோதிகளுடைய நிலைகளை எதிர்த்து அல்லாஹ்வுடைய உதவி வருவதற்கு இது காரணம். ஸல்லல்லாஹு அலைஹி ஒரு தடவை விரோதிகளுக்கு எதிராக துவா செய்யும் பொழுது அவங்க அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் துவக்கி யா இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் யா மாலிகி யௌமித்தீன் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் என்று இதனுடைய ஆரம்ப வார்த்தைகளை ஓதித்தான் துவா செய்தாண்டு வருகிறது. எனவே விரோதிகளுடைய அந்த தீமையை விட்டும் எதிரிகளுடைய ஆபத்துகளை விட்டும் பாதுகாப்பதிலே, அதே மாதிரி சபபுல் பரக்காத்து எழுதுனாங்க, எல்லா பரக்கத்துக்கும் இது காரணம்.
சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவது இருக்கிறதே எல்லா பரக்காத்துகளுக்கும் எல்லா விதமான பேரருளுக்கும் அது காரணமாக இருக்கிறது என்று சொல்றாங்க. அது மாதிரி சூரத்துல் ஃபாத்திஹா நம்மை விட்டு வஃபாத்தாகி விட்டவர்களுக்கு ஒரு குர்ஆனை ஓதி ஹதியா செய்வதை போல சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவது. சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவது ஒரு குர்ஆனை ஓதுவது. குர்ஆன் முழுசும் ஓதி முடிக்கிறதுக்கு உண்டான நிலை இல்லைன்னா சூரத்துல் ஃபாத்திஹாவாவது ஓதி அவங்களுக்கு ஹதியா செய்கிறது. அல் ஃபாத்திஹான்னு சொன்னால் ஃபாத்திஹா ஓதுங்கன்னு அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. சில பேர் அது அந்த வார்த்தை கேட்டோன்னு ஒரு மாதிரியாக இருக்குது. அல் ஃபாத்திஹா என்றால் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுங்கள்னு அரபி வார்த்தையில் அதுக்கு தான் அர்த்தம் தான். அதனால சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய ஒவ்வொரு வார்த்தையுமே பன்மையாக தான் இருக்கும். ஈயாக்க நாங்கள் உன்னை வணங்குகிறோம், நாங்கள் உன்னிடத்தில் உதவி தேடுகிறோம், எங்களுக்கு ஹிதாயத்தை தா அப்படின்னு தான் இருக்குது. தனியாக ஒரு ஆள் சொல்கிறார் நான் உன்னை வணங்குகிறேன்னு சொல்லக்கூடாது, நான் உன்னிடத்தில் உதவி அப்படி சொல்லக்கூடாது. அந்த வார்த்தையை தான் ஓதணும். ஏன்னு சொன்னா ஒருவர் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதினாலே ஓதியவன் தனித்தவன் அல்லன்னு அர்த்தம். அது ஓதுற ஆளு தனித்தாள் அல்ல, இது அல்லாஹ்வுடைய உதவியை பெற்றவர், மலக்குமார்களின் உதவியை பெற்றவர், பல்வேறு விதமான நல் உதவிகளுக்கு அவர் வாய்ப்பை பெற்றவர். ஓதுன ஆளு தனித்தாள் அல்ல, பல்வேறு விதமான உதவிகளுக்கும் அவர் சொந்தமானவராக ஆகிறார் என்று பெருமக்கள் சொல்வார். சங்கைக்குரியவர்களே, இது போல் ஒரு சூரத்தை அல்லாஹு தாலா வேறு எந்த ஒரு இடத்திலையும் இறக்கி வைக்கவில்லை, அவ்வளவு மாண்பானது. எனவே சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி நாம் துஆ செய்வது, அதை அதிகம் அதிகம் ஓதுவது என்பது மகத்தானது என்பதை நமக்கு பல்வேறு ஹதீஸ்களின் வழியாக சொல்லி காட்டப்பட்டிருக்கிறது. சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி எல்லா விதமான பரக்காத்துகளையும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும், எல்லா விதமான பேரலையும் நாம் அல்லாஹுடைய உதவியையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா மகத்துவமிக்க அந்த சூறாவின் மேன்மையை விளங்கி அதை அதிகம் அதிகம் ஓதி அதன் வழியாக ரப்பினுடைய பேரருளை பெற்றுக்கொள்ளக்கூடிய உயர்ந்த நசீபை அல்லாஹ் தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹான.